அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இன்றைய ஜோதிட பதிவாக நாம் பார்க்க இருப்பது யாதெனில், ஜாதகப்படி ஒரு சிலருக்கு ஆண் குழந்தை மட்டும் பிறக்குமா, பெண் குழந்தை மட்டும் பிறக்குமா? இப்பொழுது நாம் எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம், ஒரு சிலருக்கு ஆண்களாகவே ஆண் குழந்தைகளாகவே பிறந்துருது, ஒரு சிலருக்கு பெண் குழந்தைகளாகவே பிறந்துருது, ஒரு சிலருக்கு குழந்தைகளே இல்லாமல் வேற போயிடுது, ஒரு சிலருக்கு ரெண்டும் மிங்கிள் ஆகி வேற பிறக்குது. ஆண் குழந்தை பெண் குழந்தை, ஆண் ஒன்று பெண் ஒன்றுன்றாங்க. ஆஸ்திக்கு ஆணாகவும் அன்புக்கு பெண்ணாகவும் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த காலத்தில் வந்து ஆஸ்திக்கும் ரெண்டு பேரும் ஆணும் ஈக்குவல் பெண்ணும் ஈக்குவல், அன்பும் ரெண்டு பேர் மேலேயும் ஈக்குவலாக இருக்கிறது தான் இன்றைய காலத்தில் நல்லது. சரி, நம்ம ஜோதிட ரீதியாக ஆண் குழந்தை மட்டுமே பிறப்பதற்குரிய ஜோதிட காரணங்கள் என்னென்ன என்று பார்ப்போம். இப்பொழுது இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பார்க்கணும், முதல்ல ஒரு ஜாதகத்தில் புத்திர பாக்கியம் இருக்கா இல்லையா அப்படின்னு அதை கண்டிப்பாக நீங்கள் முதல்ல பார்த்துடணும். பார்த்துட்டு புத்திர பாக்கியம் இருக்குதுன்னு சொன்ன பிறகு தான் இந்த பாயிண்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து பார்க்கணும். இப்போ புத்திர பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா it may not work for you. So அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தில் ஆணோட ஜாதகமாக இருந்தால் அவனுக்கு லக்ன பாவத்தின் மூலமாக உயிரணுக்கள் இருக்கிறதா, மூன்றாம் பாவத்தின் மூலமாக வீரியங்கள் இருக்கிறதா, ஐந்தாம் பாவத்தின் மூலமாக பூர்வ புண்ணிய பலனாக அவனுக்கு புத்திர பாக்கியங்கள் இருக்கிறதா என்று முதலில் அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி பெண் ஜாதகமாக இருந்தால் அவளுடைய பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கிறது, ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் படி அவள் வந்து குழந்தை பெறுவதற்கு குழந்தைகளால் மூலம் பாக்கியம் பெறுவாளா இல்லையா என அனலைஸ் பண்ண வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு அடைந்திருந்தாலும் குழந்தை பேறு உண்டு. ஆனால் அந்த குழந்தைகளால் அவளுக்கு வந்து சௌபாகியங்கள் கிடைப்பது அரிது. இதுதானே தவிர இப்போ ஆனாலும் பெண் ஜாதகத்தை வச்சு நாம் குழந்தை இருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக சொல்வதற்கு இயலாது. ஆனால் ஆண் ஜாதகத்தின் மூலமாக நான் சொன்ன மாதிரி உயிர் ஸ்தானமான ஒன்றாம் இடமும் வீரியஸ்தானமான மூன்றாம் இடமும் புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். இப்படி அறிந்து கொண்டு கண்டிப்பாக தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு என தெரிந்த பிறகு நீங்கள் பார்க்க வேண்டிய ஆண் குழந்தை மட்டும் பிறக்குமா பெண் குழந்தை மட்டும் பிறக்குமா என்று பார்ப்பதற்கு என்ன வேண்டும் என்றால், ஜாதகத்தில் ஒரு லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியான புத்திர ஸ்தானாதிபதி, அவர் எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்தின் அதிபதி தான் புத்திரஸ்தானாதிபதி. இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் ஐந்தாம் இடத்தின் அதிபதி சூரியன், ரிஷப லக்னமாக இருந்தால் ஐந்தாம் இடத்தின் அதிபதி புதன். இப்படியாக ஐந்தாம் இடத்தின் அதிபதி மாறிக்கொண்டே இருப்பார். ஆனால் புத்திர காரகன் என்பவர் குரு பகவான் மட்டுமே. ஆக குரு. ஆக ஒரு ஜாதகத்தில் புத்திர ஸ்தானாதிபதி, புத்திர காரகன் இந்த இருவரும் சூரிய ஓரையில் இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கும். மாறாக இந்த புத்திர ஸ்தானாதிபதியும் புத்திர காரகனும் சந்திர ஓரையில் மட்டுமே இருந்தால் அவருக்கு பெண் குழந்தைகள் மட்டுமே பிறக்கும். புத்திர காரகன் சூரிய ஓரையிலும் புத்திர ஸ்தானாதிபதி சந்திர ஓரையிலும் மாறி மாறி இருந்தால், இவர் ஒருத்தர், இதில் ஒரு இந்த ஓரையில் ஒருத்தர், அந்த ஓரையில் ஒருத்தர் மாறி மாறி இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இரண்டும் உண்டு என அறியலாம். இதுதான் ஒரு சின்ன எளிய வழி. இது பார்த்த மாத்திரத்தில் ஒரு புத்திர காரகன் புத்திர ஸ்தானாதிபதி இருவரும் சூரிய ஓரையில் இருந்தால் ஆண் குழந்தை, இருவரும் பெண் சந்திர ஓரையில் இருந்தால் பெண் குழந்தை, இதில் ஒருத்தர் அதில் ஒருத்தர் இருந்தால் ஆண் குழந்தை ஒன்று, ஆண் குழந்தை பெண் குழந்தை இரண்டும் உண்டு. இப்படியாக இதில் எத்தனை எண்ணிக்கை என்பது அது வேறு கணக்கு, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பது அது வேறு கணக்கு. இது ஆண் குழந்தை பெண் குழந்தை இரண்டு பாக்கியங்களும் உண்டா என்று பார்ப்பதற்கு மட்டுமே இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சூரிய ஓரைனா என்ன, சந்திர ஓரைனா என்ன அப்படின்னு ஒரு சிலருக்கு மனசுல நீங்க நினைக்கிறீங்க, அது தெரியுது. இப்போ ஆண் ராசிகள் எது, 12 ராசிகள்ல ஆண் ராசிகள் எது எதுன்னு நம்ம முதல்ல பிரிச்சு பார்த்துக்கணும். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த 6 ராசிகள் ஆண் ராசிகள். இந்த 6 ராசிகளில் முதல் 50%, அதாவது 30 பாகைகளுக்கு இது ஒரு ராசியில் உங்களுக்கு தெரியும். அந்த 30 பாகையில் முதல் 15 பாகை ஆண் ஓரை, அதாவது சூரிய ஓரை. இரண்டாவது 15 பகுதி பெண் ஓரை, அதாவது சந்திர ஓரை. இதே வைசி வெர்சா. இதே மாதிரி பெண் ராசிகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ரிமைனிங் 6 ராசிகள். இந்த ரிமைனிங் 6 ராசிகளில் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இந்த 6 பெண் ராசிகளில் முதல் 15 டிகிரி சந்திர ஓரையாகவும் இரண்டாவது 15 டிகிரி சூரிய ஓரையாகவும் கருதப்படுகிறது. இவ்வளோதாங்க. ஆக நீங்கள் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் ஆண் ராசியில் இருந்தால் முதல் 15 இருந்துச்சுன்னா அது சூரிய ஓரையில் இருக்குதுன்னு அர்த்தம்.
சந்திர ஓரை பெண் ராசியில் முதல் 15 இருந்துச்சுன்னா சந்திர ஓரைன்னு அர்த்தம். இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டா ஈஸியாக நம்ம இது ஒரு விதி, அவ்வளோதான். இந்த விதியே நம்ம ஒர்க் அவுட் ஆகும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. மற்ற விதிகளும் பார்க்கணும். இப்போ பொதுவாக 5ஆம் வீட்டில் ராகு, சந்திரன், சுக்கிரன், சனி இவர்கள் இருந்தால் பெண் குழந்தைகள் எடுத்த உடனே பிறக்கும் அப்படின்னு எடுத்த உடனே சிலர் சொல்லிடுவாங்க இல்லையா? அதே மாதிரி ஆண் கிரகங்கள் இருந்தால் ஆண் குழந்தைகள் முதல்ல பிறக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதி, இது ஒரு விதி. இந்த விதி வந்து அதிகம் ஒர்க் அவுட் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக கருதப்படுகிறது. அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக கீழே தோன்றும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து கொண்டு உடனுக்குடன் அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற வீடியோ தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.